ஜனநாயகம் ஜனநாயகம்னு சொல்லிக்கிட்டே அதை குழி தோண்டி புதைக்கிற வேலையை மோடி அமித்ஷா கும்பல் திட்டமிட்டு செய்கிறது. உங்களுடைய அதிகாரத்தின் கீழ் நீங்க தேர்வு செய்துதான் ஒரு தேர்தல் ஆணையர் வர. ஒரு தேர்தல் ஆணையரை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த உரிமையை சட்ட திருத்தத்தின் மூலமாக நீங்க வந்து ஜனநாயகப்படுத்தி இருந்ததை அதை உடைச்சிட்டீங்க, அதை உங்க கைக்கு மாத்திட்டீங்க. நீங்க வந்து ஓட்டு திருட்டை வந்து அது அங்க நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கண் முன்னாலேயே தேர்தல் ஆணையம் முழுவதுமாக நீங்க இதுவரைக்கும் ராகுல் காந்தி சொன்ன எந்த ஒரு குற்றச்சாட்டுக்காக தேர்தல் ஆணையம் பதில் சொல்லிட்டா இதெல்லாம் இல்லைங்க, நாங்க சரியா தான் பண்ணிருக்கோம், இதுக்கு இதுதான் ஆதாரம், ஏதாவது ஆதாரத்தை காமிச்சிருக்காங்க, ஒண்ணும் கிடையாது. ஆதாரத்தை கேட்டால் நீங்க வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேரை நீக்கிட்டு நடத்தின ஒரு தேர்தல்ல நாங்க வெற்றி பெற்றுட்டோம்னு வெட்கம் இல்லாமல் வந்து சொல்வதும், குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய உடனேயே பல்வேறு எதிர்கட்சிகள் நாம எப்படி பேசணும், உள்ள போய் நாம எப்படி எதை ஆரம்பிக்கணுங்கிறத முன்கூட்டியே ஒரு தங்களுக்குள் பேசிக்கிட்டாங்க. அதே மாதிரி முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு SIR, அது வந்து பிரதானமான பிரச்சனை. அதுல இருபத்தி ஏழு பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க. உலகத்திலே மிக மோசமான பாதுகாப்பற்ற ஒரு நாடாக இந்தியாவை உருவாக்கி வைத்திருப்பது இந்த மோடி. இவர்களால் கட்டுகின்ற கட்டுமானங்கள் சரியில்லை, அதனால் உயிரிழப்பு. இவர்கள் உருவாக்குகிற விமானங்களோ அல்லது உபகரணங்களோ சரியில்லை, அதனால் உயிரிழப்பு. இவர்களிடம் இருக்கக்கூடிய டெக்னாலஜி எல்லாம் பின்தங்கி இருக்குது. இவர்கள்ட்ட உபகரணங்கள் சரியில்லாம தான் சைனாக்காரன்ட்ட சொல்லிதான் நீங்க வந்து பட்டேல் சிலையே செய்யறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆதார் இருந்தா போதும், ஆதார் தான் எங்களுக்கு முக்கியமானது, எல்லாமுமே வேஸ்ட். ஆதார் தான் ஒட்டுமொத்த ஆதாரமே. இதை உருவாக்குனது யாரு? நாமளா உருவாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைய ஆதார் கட்டாயம் இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க ஒரு சாதாரண சிம் கார்டுல இருந்து உங்களுக்கு தேவையான எந்த ஒரு நன்மையை நீங்க போய் அரசுகிட்ட கேட்கறதா இருந்தாலும் எல்லா இடத்துலயும் ஆதார் வேணும். ஆதார் கூடு, ஆதார் கூடு, பேங்குக்கு போனா ஆதார், ரேஷன் கார்டையே ஆதார், ஆதார் இல்லாம எதுவுமே கிடையாது. நீங்க கொடுக்கிற எந்த ஆவணமா இருந்தாலும் ஆதாரை பேஸ் பண்ணி தான் கொடுப்போம். அப்ப அந்த ஆதார் எப்படிப்பட்டதா இருக்கணும்? அது நம்பகத்தன்மையா இருக்கணும்ல. அதை நம்பகத்தன்மையாக இருக்கணும்னா அதை சரியா உருவாக்கி இருக்க வேண்டியது யாருடைய கடமை?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். அ இன்றைய தினம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வந்து துவங்குச்சு. பிரதமர் அவர்கள் ரொம்ப வித்தியாசமாக இன்னைக்கு காலையிலேயே பிரஸ் மீட்லாம் கூட வச்சிருந்தாரு. சரி, பிரஸ்லாம் வந்து அ கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்ல போறாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம்.
ம்.
பட் ஆனா அவர் மட்டுமே பேசிட்டு போயிட்டாங்க. அதுல டிராமா பண்ணாதீங்க, பீகார்ல கடுமையான தோல்வி எல்லாம் சந்திச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்க வந்து அ பேசுனதை பார்த்தோம். இப்போ எஸ்ஐஆர் சம்பந்தமான இந்த விவாதங்களும் சரி, எதிர்க்கட்சிகள் பல கோரிக்கைகள் வச்சாங்க. இந்த Delhi car bomb blast, Delhi pollution, குறிப்பா எஸ்ஐஆர் மையப்படுத்தியும் பல வைக்கப்பட்டது. எதுக்குமே வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கல. இன்று நாள் முழுவதும் அமளியில் ஈடுபட்டிருந்தனர். நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து ஜனநாயகத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம், ஜனநாயக வழியில்தான் நாங்கள் நடந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லுவாரு மோடி அவர்கள். ஆனா இந்த பாசிஸ்டுகளுக்கெல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு நயமான தன்மை இருக்கு. என்ன அப்படின்னா, ஜனநாயகம் ஜனநாயகம்னு சொல்லிக்கிட்டே அதை குழி தோண்டி புதைக்கிற வேலையை மோடி அமித்ஷா கும்பல் திட்டமிட்டு செய்கிறது. நீங்க அவங்க அவர் வந்து பேசுறாரு, பீகார்ல நீங்க உங்களுக்கு தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, அந்த சோ அந்த பிரச்சனையெல்லாம் நீங்க இங்க வந்து காட்டாதீங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எவ்வளவு நக்கல். நான் என்ன கேட்கிறேன், நீ உங்களுடைய அதிகாரத்தின் கீழ் நீங்க தேர்வு செய்துதான் ஒரு தேர்தல் ஆணையர் வர, ஒரு தேர்தல் ஆணையரை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த உரிமையை சட்ட திருத்தத்தின் மூலமாக நீங்க வந்து ஜனநாயகப்படுத்தி இருந்ததை அதை உடைச்சிட்டீங்க, அதை உங்க கைக்கு மாத்திட்டீங்க. எதிர்கட்சி தலைவர் ஒருவர் உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஒருவர் பிரதமருங்கிறத இருந்ததை நீங்க உச்ச நீதிமன்ற நீதிபதியை தூக்கிட்டு உங்களுடைய கட்சிக்காரர்கள் ஒருவர் அப்படி அப்படின்னு சொல்லி மாற்றியதன் மூலமாக ரெண்டு ஓட்டு நீங்கள் போட்டதன் மூலமாக நீங்க சொல்ற ஆள் தான் உங்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் தலைவருங்கும் போது அவர் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆடுகிறார். அப்போ பீகார்ல நடந்தது என்ன அப்படிங்கன்னா, திட்டமிட்ட ஒரு ஓட்டு திருட்டு. நீங்க வந்து ஓட்டு திருட்டை வந்து அது அங்க நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கண் முன்னாலேயே தேர்தல் ஆணையம் முழுவதுமாக, நீங்க இதுவரைக்கும் ராகுல் காந்தி சொன்ன எந்த ஒரு குற்றச்சாட்டுக்காக தேர்தல் ஆணையம் பதில் சொல்லித்தா? இதெல்லாம் இல்லைங்க, நாங்க சரியா தான் பண்ணிருக்கோம், இதுக்கு இதுதான் ஆதாரம், ஏதாவது ஆதாரத்தை காமிச்சிருக்காங்க, ஒண்ணும் கிடையாது. ஆதாரத்தை கேட்டால் நீங்க வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்க அதாவது காப்பி பண்ற மாதிரி நீங்க டிஜிட்டலைஸ்டு அவுட்புட்டா கொடுங்க, ஒரு சர்ச் பண்ணி பாக்குற மாதிரின்னா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ஸ்கேன்டு காப்பி தான் கொடுப்பாங்க. இப்ப இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேரை நீக்கிட்டு நடத்தின ஒரு தேர்தல்ல நாங்க வெற்றி பெற்றுட்டோம்னு வெக்கம் இல்லாமல் வந்து சொல்வதும், அடுத்தவர்களை நக்கல் செய்வதும், நீங்க வந்து தோல்வியில தோல்வியின் விரக்தியில நீங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்றதும் வந்து இந்த பாசிஸ்டுகள் ஜனநாயகத்தை கழுத்தை நிறுத்து கொன்று கொண்டிருக்கும் போதே ஒரு ராஜபோதையை அனுபவிக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு வெளிப்பாடுதான் இன்றைக்கு பிரதமர் மோடியினுடைய பேச்சு. இன்னொன்னு, உள்ள போன உடனே நீங்க இந்த அஹ், குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய உடனேயே பல்வேறு எதிர்கட்சிகள் நாம எப்படி பேசணும், உள்ள போய் நாம எப்படி எதை ஆரம்பிக்கணுங்கிறத முன்கூட்டியே ஒரு அஹ், தங்களுக்குள் பேசிக்கிட்டாங்க. அதே மாதிரி முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு SIR, அது வந்து பிரதானமான பிரச்சனை. அதுல இருபத்தி ஏழு பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க. பிஎல்ஓஸ் நீங்க வேற யாரும், அதாவது நீங்க வேற பிரச்சனை காரணமா நீங்க வேற யாரோ இறந்து போகலாம். அதாவது நீங்க உங்களுடைய நெருக்கடியின் காரணமாக மக்கள்ல யாரோ அல்லது நீங்க சொன்ன, அதாவது பியூரிஃபை பண்ண போறேன், இங்க சட்டவிரோத குடியேறிகள் வந்து விட்டார்கள், தீவிரவாதிகள் வந்துட்டார்கள், மற்ற நாட்டவர்கள் வந்துட்டார்கள், அப்படி மற்ற நாட்டவர்கள் யாராவது அப்படி மன உளைச்சலாகி இறந்திருந்தா அது வேற விஷயம். அப்படி எதுவும் நடக்கல. யாரு வேலை செய்தார்களோ, யார் உங்களுக்காக வேலை செய்ய வந்தார்களோ, யார் அரசு அதிகாரிகள் வேலை, அவர்கள் மன உளைச்சலுக்குள்ளாயிருக்காங்கன்னா பாத்துக்கங்க. அப்ப இந்த அளவிற்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேர் இறந்து போகிற அளவிற்கு நெருக்கடியை உங்களுடைய அரசு, உங்களுடைய அரசு நிர்வாகம் கொடுத்திருக்கிறது. அவனுக்கு என்ன, அவன் ஒரு பையங்க பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி வரல இந்த பிரச்சனைகளை பற்றி எந்த இதுவும் இல்லாம சாதாரணமா இருந்த மனுஷங்க, நீங்க ஒரே நாளைக்குள்ள இத்தனாயிரம் ஃபார்ம கூடு கூடுன்னு கேரளாவில வந்து அனிஷ் ஜார்ஜ் வந்து சொன்னது என்ன, ஆயிரத்தி நூறு ஃபார்ம்களை கொண்டு வந்து ஒரே நாள நாளையில நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு எல்லாருக்கும் எல்லா டீட்டெயிலையும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா எப்படி முடியும்? நீங்க ஒண்ணும் வேண்டாங்க, தமிழ்நாட்டுல ஒரே வரியில சொல்லிட்டாங்க, நீங்க எந்த வித டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டை வச்சு உங்க உரிய விவரங்களை ஃபில் பண்ணா போதும் அப்படின்ட்டாங்க. ஆனா இதே தகவலை மற்ற மாநிலங்கள்ல அப்ளை பண்ணீங்களா? பீகார்ல அப்படித்தான் ஃபாலோ பண்ணீங்களா? அப்ப எதுவும் கிடையாது. அப்போ ஒவ்வொரு ஊர்லயும் தங்கள் தேவைக்கு ஏற்ப தங்கள் இஷ்டத்துக்கு, இது எவ்வளவு பெரிய ஒரு அடாவடித்தனம், இதை நீங்க செய்றீங்க, இதுல இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்கிறத கேட்கறதுக்கு தான் இன்றைக்கு அமளியில் ஈடுபட்டாங்க. அதுக்கு உரிய பதில் வரவில்லை. அதனால மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு உணவு இடைவேளைக்கு பிறகு வந்து ரெண்டு மணிக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகும் வந்தும் மீண்டும் அமளியில் ஈடுபட்டதால் வேறு வழி இல்லாமல் நாளைக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள்.
சார், இதே தான் அம்மையார் பிரியங்கா காந்தியும் சொல்லியிருக்காங்க. டிராமாவா இது எவ்வளவு பெரிய இஷ்யூ நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க அசால்ட்டா டிராமான்னு சொல்றீங்கன்னு சொல்லி தன்னுடைய கண்டனத்த பிரதமர் மீது வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. பட் ஆனா பிஜேபி இதுல கடைபிடிக்கக்கூடிய பாணி வந்து சரியா தானே சார் இருக்கு.
ம்.
இப்போ S I R வந்து வழக்கு உச்சநீதிமன்றத்துல இருக்கு. உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன், உங்களுக்கு ஏதாவது வாதங்கள்னா நீங்க உச்சநீதிமன்றத்துல வைங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் அது தெளிவாக வ- வழிகாட்டுதல் தரப்போகுது. இதுல மத்திய அரசு வந்து ஒவ்வொன்றத்திற்கும் வந்து நீங்க அரசியல் ஆ காக நீங்க ஏதாவது கேள்விகளை கேட்பீங்க. மக்களை உணர்ச்சிகளை தூண்டுற விதமா கேள்வி கேட்பீங்க. அதுக்கு ஏன் வந்து பிஜேபி பதில் சொல்லணும்? பிஜேபி அரசு ஏன் பதில் சொல்லணும்ன்ற ஒரு வாதம் தானே அவங்க சார்பில் சார்பில் வைக்கப்படுது.
இல்ல, டிராமா அப்படிங்கிற வார்த்தைக்கு அவங்க பிரியங்கா காந்தி கடுமையான எதிர்வினைகளை ஆற்றிருக்காரு. மக்கள் பிரச்சனைக்காக நீங்க ஓட்டை திருடுவதற்கு எதிராக நாங்கள் போடுவ போராடுவது உங்களுக்கு டிராமாவா தெரியுதா? ஏங்க, தலைநகர் டெல்லியிலே வந்து குண்டு வெடிச்சுட்டு போயிருக்காங்க. குண்டு குண்டு வெடிப்பு நடந்திருக்குது. அவ்வளவு பெரிய நாங்க வந்து என்ன சொல்றது, பஹல்காம் தாக்குதல்ல அப்படி போய் அடிச்சிட்டோம், பாகிஸ்தானை பின்வாங்க வச்சுட்டோம், அது இதுன்னு அவ்வளவு சவடால் விட்டவர்கள் இந்த தாக்குதல் குறித்து ஒரு விஷயத்தை அவர்கள் வெளியில பேசல. That means இவர்களுக்கு இது மிகப்பெரிய களங்கம், ஒரு பெரிய என்ன சொல்றதுன்னா ஒரு மிகப்பெரிய பிளா, ஒரு ஒரு ஓட்டை. நீங்க அலோக் சர்மா, காங்கிரஸை சேர்ந்த அலோக் சர்மா சொல்றாரு, இந்த நாட்டில் விமானங்கள் கவிழ்கிற விபத்துக்குள்ளாகிறது, தேர்வு தாள்கள் கசிகின்றன, கார்களில் குண்டுகள் வெடிக்கிறது, மக்களுக்கு பாதுகாப்பில்லை, ஊடகங்கள் விலை போகிறது, அரச எந்திரம் விலை போகிறது, அரசே விலை போகிறது. இப்படி எல்லாம் நடப்பதற்கு காரணம் மோடியினுடைய ஆசீர்வாதத்தினால்தான். எல்லா பெருமையும் அவர்களுக்கு தான் சேரும்னு சொல்லிட்டு நீங்க நல்லா கவனிங்க. பாலம் இடிஞ்சு விழுது இவர்கள் கட்டியது, இவர்கள் வச்சிருக்கிற விமானங்கள் உடையுது, ரயில் விபத்துக்குள்ளாகுது. இதெல்லாம் எதேச்சையானது கிடையாது. நான் என்ன இது வந்து என்னங்க ஏதோ தனித்தனியா நடக்கிறதெல்லாம் ஒன்னா எப்படிங்க சேர்த்து சொல்வீங்கன்னா, அதை நீங்க அலோக் சர்மா சரியா தான் சொல்றாரு. எப்படின்னா, உங்களுடைய சிஸ்டம் சரியில்லை, நீங்கள் ரயில்களை சரியாக இயக்குவதில் நீங்க பல லட்சம் ஊழியர்கள் வேணும் எடுக்கல, சரிங்களா? இருக்கிற தண்டவாளங்களை சரி செப்பனிடம் செய்யல, அதே மாதிரி பழைய பிளைட்டுகளை சரி பண்ணணும் பண்ணல. ஒண்ணு வேண்டாம், நீங்க துபாயில கொண்டு போய் என்ன சொல்றது, இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட விமானம் போர் விமானம்னு சொல்லி வித்த காட்ட போனீங்க, அங்க விழுந்து நொறுங்கிருச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அவமானம். நான் என்ன சொல்றேன், உலகத்திலே நாங்க வந்து மோடி வந்துட்டா இந்த மக்கள் சுபீட்சமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பார்கள் அப்படிங்கிற உணர்ச்சியை இந்துத்துவ கூட்டம் உருவாக்கிச்சு. ஆனால் உலகத்திலே மிக மோசமான பாதுகாப்பற்ற ஒரு நாடாக இந்தியாவை உருவாக்கி வைத்திருப்பது இந்த மோடி. இவர்களால் கட்டுகின்ற கட்டுமானங்கள் சரியில்லை, அதனால் உயிரிழப்பு. இவர்கள் உருவாக்குகிற விமானங்களோ அல்லது உபகரணங்களோ சரியில்லை, அதனால் உயிரிழப்பு. இவர்களிடம் இருக்கக்கூடிய டெக்னாலஜி எல்லாம் பின்தங்கி இருக்குது. இவர்கள்ட்ட உபகரணங்கள் சரியில்லாம தான் சைனாக்காரன்ட்ட சொல்லிதான் நீங்க வந்து பட்டேல் சிலையே செய்யறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ இதையெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. நாடகம் நாம போடல, திட்டமிட்டு என்னென்ன சீன் எப்படி இருக்கணும். ஒண்ணு வேண்டாங்க, இப்ப நீங்க வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு ஆதங்கத்தை, இருக்கக்கூடிய மக்களின் கொந்தளிப்பை இன்னைக்கு வெளிப்படுத்திட்டு போயிட்டாங்க. இப்படியே ஒரு நாலஞ்சு நாள், பத்தொ பதினைந்து நாள் கூட்டத்தொடர் இருக்குது, பத்தொன்பதாம் தேதி வரலும் இருக்குது. இது வரலும் அப்படியே இழுத்துட்டே இருப்பாங்க. பதிமூணு மசோதாக்கள் இவர்கள் நிறைவேற்றணும். கடைசி நேரத்துல அவசர அவசரமா யாருடைய சரியான அந்த கருத்து கேட்பு, அவர்களுடைய அப்செக்ஷன், எதிர்வினை, இதெல்லாம் பற்றி எதுவும் இல்லாம ஓவர் நைட்ல அதை ஒரே நாளில் நிறைவேற்றி முடித்து விட்டு கிளம்புறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு திட்டமிடல் பாருங்க. இப்ப நட நாடகத்தை நடத்துவது யார்? இது மக்களுக்கானது, மக்கள் நலன் சார்ந்தது, யாரும் வந்து நாடகம் நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தெல்ல தெளிவாக அரிதாரம் பூசிட்டு வந்து நாடகம் நடிக்கிற ஒரு நாடக நடிகராக மோடிதான் இருக்கிறார். மக்கள் பிரச்சனை பத்தி துளியும் அக்க அக்கறை இல்லை. ஒட்டுமொத்த ஊடகங்களை இதை வச்சு பூசி மழுப்பி ஓட்டிட்டு இருக்கே தவிர நாம இன்னும் கூடுதலாக இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, உச்ச நீதிமன்றத்தெல்லாம் கேஸ் இருக்கு. உச்ச நீதிமன்றமே பல நேரங்கள் இந்த இன்னும் கூறு குறிப்பா வந்து இந்த SIR விவகாரத்தில் இது குடியுரிமை திருத்தம் அப்படின்னு சொல்றோம் நாம. அதை அது சரியா எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிட்டா இதுல என்ன பிரச்சனை இருக்கு அதை சரி பண்ண.
அது அதான், அதான். ஆ. ஆ.
ஆஹ்
சுப்ரீம் கோர்ட் இப்ப இது சம்பந்தமா தெளிவா கேள்வியே கேக்குது பெட்டிஷனர்ட்ட.
ம் ம்
இப்போ ஊடுருவல்காரர்களுக்கு வந்து நாம வந்து வா-, வாக்குரிமை கொடுத்துடலாமா? அவங்க, அவங்க ஆதார் அட்டை வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வாக்குரிமை கொடுத்துடலாமா அப்படின்னு தெளிவா கேக்குது.
ம்.
இது வந்து சிட்டிசன்ஷிப்புக்கான அத்தாட்சியே கிடையாது ஆதார் அப்படின்னு அழகா சொல்லுது.
நான் என்ன சொல்றேன், ஆதார் இருந்தா போதும். ஆதார் தான் எங்களுக்கு முக்கியமானது. எல்லாமுமே வேஸ்ட். ஆதார் தான் ஒட்டுமொத்த ஆதாரமே. இதை உருவாக்குனது யாரு? நாமளா உருவாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைய ஆதார் கட்டாயம் இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க ஒரு சாதாரண சிம் கார்டுல இருந்து உங்களுக்கு தேவையான எந்த ஒரு நன்மையை நீங்க போய் அரசுகிட்ட கேட்கறதா இருந்தாலும் எல்லா இடத்துலயும் ஆதார் வேணும். ஆதார் கூடு, ஆதார் கூடு, பேங்குக்கு போனா ஆதார், ரேஷன் கார்டையே ஆதார். ஆதார் இல்லாம எதுவுமே கிடையாது. நீங்க கொடுக்கிற எந்த ஆவணமா இருந்தாலும் ஆதாரை பேஸ் பண்ணி தான் கொடுப்போம். அப்ப அந்த ஆதார் எப்படிப்பட்டதா இருக்கணும்? அது நம்பகத்தன்மையா இருக்கணும்ல. அதை நம்பகத்தன்மையாக இருக்கணும்னா அதை சரியா உருவாக்கி இருக்க வேண்டியது யாருடைய கடமை? நான் என்ன கேட்கிறேன், இத்தனை கோடி, நான் நானூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிறோம், அத்தனை பேருக்கும் வந்து ஆதார் வந்து சரியா, அதாவது வயதுக்கு வந்தவர்கள், பெரியவர்கள், இவர்கள் எல்லாம் கணக்கெடுத்து சரியா கொடுக்கணும்னா இந்த சிஸ்டத்தை உருவாக்குவது உங்கள் கையில தான் இருக்குது.
ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை செலவழித்து என்னுடைய டேட்டாவை எல்லாம் திருடி என் கண்மூழியிலிருந்து ரேகையிலிருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு கடைசியில இது செல்லாது அப்படின்னு சொல்றீங்கன்னா ஊடுருவல்காரர்களை கண்டு தெளிய வேண்டிய தேவை யாருடையது? நீங்க முதல்ல எல்லாம் செஞ்சிருக்கணும். இவன் யார், இவன் சரியான ஆளா, இவனுக்கு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, இதெல்லாம் நீங்க தானே பரிசீலனை பண்ணிருக்கணும். அப்ப அதையெல்லாம் முதல்ல கொடுத்துட்டு இன்னைக்கு நீங்க ஆதார் செல்லாதுன்னு சொல்லுவது, ரேஷன் கார்டு செல்லாது, மற்ற ஆவணங்கள் செல்லாது, பாஸ்போர்ட் யாரு படிக்காதவன்ட்ட எங்கேயா பாஸ்போர்ட் இருக்கும்? நீங்க இந்த ஃபார்ம்லயே என்னென்னலாம் கேக்குறீங்க? ரெண்டாயிரத்தி ரெண்டு கணக்கெடுப்பு படி, அதற்கு முந்தைய ஒருவேளை நீங்க ஓட்டு போடலன்னா உங்க அப்பா, உங்க அப்பாவுக்கு ஆதாரங்கள், இதையெல்லாம் கேட்பதன் மூலமாக தெள்ள தெளிவாக குடியுரிமை திருத்தத்தை இவர்கள் அமல்படுத்துறாங்க. இதற்கு உச்ச நீதிமன்றம் துணை போகுது. அது நேரடியா அது சொல்ல மாட்டேங்குது. ஆதார் வந்து சரியில்லை, ஆதார் சரியில்லைங்கிறத உச்ச நீதிமன்றம் அப்படி கருதி இருந்துச்சுன்னா அதையெல்லாம் சரிப்படுத்தணும். நான் என்ன கேட்கிறேன், இதை விட்டுருங்க, இதை இப்ப இப்ப இது எதுக்கு அவசர அவசரமாக ஒரு மாதத்திற்குள் நீங்கள் இதை எடுக்கிறீங்க? முப்பது நாள். இப்ப நீங்க வந்து பதினொன்னாம் தேதி வரும், நாலாம் தேதியோட முடிஞ்சு போச்சுன்னு சொன்னதை கூட ஒரு ஒரு வாரமா எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு வார எக்ஸ்டென்ஷனையே நாம வந்து ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி, எங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு திமுக சொல்லுது. அதாவது நான் கடினமா கஷ்டப்பட்டு கட்சி எங்களுடைய அஹ் அமைப்புகளை எல்லாம் வச்சு போராடி பேசி, இன்னும் சொல்ல போனா உச்ச நீதிமன்றம் போய் எல்லாம் செஞ்சும் கிடைத்த ஒரு ஏழு நாள் எக்ஸ்டென்ஷனை ஒரு வெற்றியாக கருதலாம். ஆனா இந்த நடைமுறை சரியா? இது இப்ப செஞ்சாலும் சரி, தேர்தலுக்கு பிறகு செஞ்சாலும் சரி, இதை செய்வதற்கு இந்த தேர்தல் ஆணையத்துக்கு யார் உரிமை கொடுத்தது? உனக்கு என்னப்பா வேலை? இருக்கிறவன் யாரு, இறந்து போனவன் யாரு, புதுசா பிறந்து பதினெட்டு வயசை கடந்தவன் யாரு? இவைகளை செத்தவர்களை கழிப்பதும் பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு புதிதா கொடுப்பதும் தானே உன்னுடைய வேலை. நான் என்ன கேட்க, அறுபத்தி ஏழு லட்சம் பேரை நீ வந்து பீகார்ல நீக்கி இருக்கிற. கேட்டா நீ என்ன சொல்லுவ? அவர்கள் எல்லாம் இறந்து போனார்கள், டூப்ளிகேஷன் இருந்துன்னு சொல்லுவ. நான் என்ன கேட்கிறேன், புதுசா வந்திருப்பான்ல, புதுசா எத்தனை பேர், எத்தனை இளைஞர்கள் புதிதாக வாக்களிக்க வந்திருப்பாங்க, அதெல்லாம் கழிக்க, அதில் அதை நீங்க வந்து கூட்டணும்ல. அதை கூட்டணும்னா இத்தனை லட்சம் வருமா? அப்ப நீ திட்டமிட்டு உனக்கு தேவையில்லாதவர்களை எல்லாம் கழித்திருக்கிறாய், தெல்ல தெளிவா தெரியுது. நான் என்ன சொல்றேன், இதற்கு உச்ச நீதிமன்றம் ஒரு வகையில் உடந்தையாக இருக்கு. இந்த இடத்துல நீதி நியாயம் நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை கையை காட்டிடுவாங்க. மற்றபடி அதுல அங்க நீதி கிடைக்குங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை அப்படிங்கிறதான் இந்த பேச்சுக்கள் எல்லாம் காட்டுகிறது.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.